இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் 11ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித பர்னபா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பர்னபா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித பர்னபா சைப்ரஸை சேர்ந்த ஒரு லேவியர். இவருக்கு யோசேப்பு என்று இன்னொரு பெயரும் உண்டு. திருத்துதர்கள் அணியில் இவர் இடம்பெறவிட்டாலும் தொடக்க திருச்சபையில் இவர் திருத்துதருக்கு இணையாக வைத்து பார்க்கப்படுகிறார். இவர் இயேசு அனுப்பிய 72 சீடர்களில் ஒருவர் எனவும் சொல்லப்படுகிறது. அதேபோல் இவர் நல்லவர், தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர், நம்பிக்கை நிறைந்தவர் என்றும் விவிலியம் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. விவிலியத்தில் இவர் அறிமுகமாகும் இடம் திருத்துதர் பணிகள் நூலில் 4ஆம் அதிகாரமாகும். அங்கே இவர் தன்னுடைய நிலப்புலங்களை எல்லாம் விற்று அதிலிருந்து வந்த பணத்தை திருத்துதர்களின் காலடியில் கொண்டு போய் வைக்கிறார். அவர்கள் இறைமக்களின் தேவைக்கு ஏற்ப ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்து கொடுக்கிறார்கள். அடுத்ததாக இவர் வரக்கூடிய இடம் திருத்துதர் பணிகள் நூலில் 9வது அதிகாரமாகும். அங்கே இவர் கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்திய பவுல் மனமாற்றம் பெற்று மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்கச் சென்றபோது மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளாத நிலை ஏற்பட்டபோது பர்னபா தான் பவுலை குறித்து நல்ல விதமாய் பேசி இறைமக்கள் கூட்டத்தில் அவரை அறிமுகம் செய்து வைக்கிறார். பர்னபா திருத்துதர்கள் மற்றும் மக்கள் மத்தியில் நன்மதிப்பை பெற்றிருந்தார். அதனால்தான் அந்தியோக்கியாவில் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை பெருகியபோது திருத்தூதர்கள் பர்னபாவை அவர்களுக்கு மத்தியில் அனுப்பி வைத்து அவரை நற்செய்தி அறிவிக்க செய்தார்கள். கிபி 45ஆம் ஆண்டு எருசலேமில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டபோது இவர்தான் அந்தியோக்கு நகருக்கு சென்று அங்கிருந்த மக்களிடமிருந்து நிதி திரட்டி வந்து அதனை எருசலேமில் இருந்த இறை மக்களுக்கு கொடுத்து அவர்களின் பசியை போக்கினார். கிபி 51ஆம் ஆண்டு எருசலேமில் நடைபெற்ற முதல் பொதுச்சங்கத்தில் இவர் பவுலடியார் சார்பாக இருந்து தன்னுடைய பங்களிப்பை செய்தார். பர்னபா பவுலோடு சேர்ந்து ஆற்றிய நற்செய்தி பணிகள் ஏராளம். அதற்காக அவர் பயணம் செய்த தூரம் ஏராளம். பர்னபா பவுலின் முதல் திருத்தூது பணியில் உடன் சென்றார். இரண்டாவது திருத்தூது பயணத்தின் போதுதான் பவுல் தன்னோடு ஜான் மார்க்கை கூட்டிச் செல்ல மறுத்தபோது பர்னபா அவரை தன்னோடு கூட்டிச் சென்று நற்செய்தி அறிவிக்கச் செல்கிறார்.
பதிலுக்கு பவுல் தன்னோடு சீலாவை கூட்டிக் கொண்டு நற்செய்தி அறிவிக்கச் செல்கிறார். பர்னபா பவுலை விட்டு பிரிந்து சென்ற பிறகு அவர் மிலன் நகருக்குச் சென்று நற்செய்தி அறிவித்ததாக சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு சிலர் இவர் சைப்ரஸுக்கு சென்று நற்செய்தி அறிவித்தபோது அங்கே இருந்தவர்கள் கிபி 61ஆம் ஆண்டு இவரை கல்லால் எறிந்து கொன்றார்கள் என்றும் சொல்கிறார்கள். இவ்வாறு இயேசுவின் சீடராயிருந்து நற்செய்தியை அநேக மக்களுக்கு எடுத்துரைத்து மறைசாட்சியாக மரித்த இவரை கொண்டாடும் நாம் இவரை போல் தாராள மனமுடையவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.